பத்து வயசு குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து நம்ம அண்ணா நகரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் போகிறாங்க. அந்த பேரண்ட்ஸை போலீஸ் ஆஃபீஸர் அடிக்கிறார். இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு உயர்நீதிமன்றம் தலையிட்டு நீதிபதி இந்த போலீஸ் விசாரிச்சா உண்மை வராதுன்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறார். உத்தரவிட்டவர் யார்? உயர்நீதிமன்ற நீதிபதி. சிபிஐ வர வேண்டாம் என்று சொல்லி போகிறது யார்? ஸ்டாலின் அரசாங்கம். ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்குகிற வக்கீலை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி அந்த பத்து வயசு குழந்தையினுடைய பிரச்சனையை நீங்க சிபிஐ வர வேண்டாம்னு நீங்க உத்தரவு வாங்கிட்டு வர்றீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ வருகிறது, சிபிஐ வேண்டாம்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க, அங்க வாதாடுறீங்க. ஆனா மேகதாதுல அணை கட்டுறாங்கிறான் கர்நாடகா, உச்ச நீதிமன்றத்தில் போகுது, உங்க வக்கீல் தோத்துட்டு வர்றாரு. இதே வக்கீல், இதே திமுகவினுடைய அரசு சார்பாக போன வக்கீல் தோத்துட்டு வர்றாரு. மேகதாதுல அணை கட்டுவதற்கு அனுமதி வாங்கி கொண்டு நிற்கிறான். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயி சாக போறான். என்ன பதில்? அப்ப நான் என்ன சொல்றேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நான் சொல்றேன் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா திடீர்னு எதுவும் நடந்துராது. ஒரு உட்டோபியன் மாடல் கொண்டு வர முடியாது. உட்டோபியனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கற்பனாவாத மாடலில் நம்ம வாழ முடியாது. இது நடந்து விடும், அது நடந்து, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஆட்சி நடக்கிற போது சில தவறுகளும் இருக்கும், சில நிறைகளும் குறைகளும் இருக்கத்தான் செய்யும். குணம் என்னங்கிறத பார்க்கணும், குற்றம் என்னங்கிறத பார்க்கணும். அதில் மிகை நாடி மிக்க குழல்னா வள்ளுவன். புரியுதுங்களா? அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி விவசாயி, எனக்கு எனக்கு முன்னாடி அண்ணன் பேசி சொன்னார் பிஜேபியோடு என்றெல்லாம் சொன்னார். நான் அண்ணனுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், அடுத்த சுற்றிலும் நிறைய சொல்கிறேன் உங்களுக்கு. பாரதிய ஜனதாவோடு நாங்கள் கூட்டணியிலே இருக்கிற போதுதான், பாரதிய ஜனதா மத்திய அரசை நடத்திய போதுதான் மீத்தேன் எடுக்கிற திட்டத்தினுடைய பிரச்சனை வந்தது டெல்டா மாவட்டங்கள். மீத்தேன் எடுக்கிற திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின், அன்றைக்கு துணை முதலமைச்சர். ஆனால் அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சோதிக்கத்தான் கையெழுத்து போட்டோம் பார். நான் எடுத்துற வீடியோ வேணும்னா நீங்கள் ஒளிபரப்புங்க, கார்த்திக் தெரியும்.
இல்லையா?
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களும் நானும் பிரச்சாரத்தில் இருந்தப்ப தஞ்சாவூரில் வந்து பேசின இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், நான் தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று கேட்டார். கேட்டார், சத்தியம். நாங்கள் அப்பொழுது கூட கேட்டோம், இதே மாதிரி தெரியாமல் அண்ணா அறிவாலயத்தோ கோபாலபுரம் வீட்டு பத்திரத்தையோ வைக்கிறோம், கையெழுத்து போட்டு விடுவீர்களா?